வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் கூறிய அமுத காற்றை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். ஸோ அதனுடைய மகத்துவம் என்ன, மற்ற விஷயங்களை பத்திலாம் நம்ம சிந்திக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஏன் வள்ளலார் தீபத்தோட ஒன்றிணைஞ்சே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அவர் சொன்ன அந்த அமுத காற்றை பத்தி சிந்திக்கலாங்க. வள்ளலார் சொல்றாருங்க, தேகம் நீடிக்கிறதுக்கு தீப பிராமணம் ரொம்ப முக்கியம் பாங்கிறாருங்க. அதாவது தேகத்தையும் விளக்கையும் அவர் எப்படி ஒற்றுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. அப்படிங்கிறது தேகம், எண்ணெய் அப்படிங்கிறது ரத்தம், திரி அப்படிங்கிறது சுக்கிலம். சுக்கிலம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்னன்ட்டு. பிரகாசம் அப்படின்னா ஆன்மா. புரியுதா பாருங்க. நம்மளுடைய உடலை அகலாகவும் அகல் விளக்காகவும், நம்மளுடைய ரத்தத்தை எண்ணெயாகவும், விளக்கில் ஊற்றப்படக்கூடிய எண்ணெயாகவும், சுக்கிலத்தை உடலில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிலத்தை அவர் திரியாகவும் சொல்றாரு. அதே மாதிரி அந்த விளக்கு சுடரை என்ன சொல்றாருங்க, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மாவாக சொல்றாருங்க. அதான் சொல்றாரு, இந்த ஜீவன் என்கிற தீபத்துக்கு சுக்கிலம் திரியாக இருக்குப்பா. சுக்கிலம் எப்படி இருக்குங்க? திரியாக இருக்கு. ரத்தம் எண்ணெயாக இருக்கு. அதனால இந்த சுக்கிலமாகிய திரியை நீங்க அதிகமா செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் நஷ்டமாயிரும்பா, அதை பார்த்து செலவு செய்யுங்க அப்படிங்கிறாருங்க. இப்ப கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுல விளக்கேத்துறோம் அப்படின்னு சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வள்ளலார் அதை எப்படி சொல்லியிருக்கிறாரு பாருங்க. அதை எப்படி அதை ஊமைப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையோட ஒன்றிணைந்து அதை கொண்டு போயிருக்கிறாருன்னு பாருங்க. அதனாலதான் வள்ளலார்னா தீபம் அப்படிங்கிறது பிரிக்க முடியாத ஒன்னா இருந்திருக்கு பாருங்க. இப்ப நம்மளுக்கு எல்லாம் புரியுது. அவர் ஒளி உடல் எடுத்திருக்கிறாரு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இப்ப நம்மளுக்கு தெள்ள தெளிவா விளங்குது. அது மட்டும் இல்ல, நிறைய அதாவது ஆன்மாவே பிரிச்சு சொல்லியிருக்கிறாருங்க. ஆன்மாவே 3 வகையான ஆன்மாக்கள் இருக்கு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி எந்த பக்கம் இருந்து தவம் செய்யணும், எந்த திசையில நம்ம உட்கார்ந்து தவம் செஞ்சா எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் நம்ம வரப்போற வீடியோக்குள்ள நம்ம பேசலாம். ஓகேங்க, இப்ப நம்ம காற்றை பத்தி பேசலாம். வள்ளலார் சொல்லியிருக்கிற அந்த அமுத காற்றை பத்தி நம்ம இப்ப சிந்திக்கலாங்க. வள்ளலார் சொல்றாருங்க, இவ்வுலகமும் இவ்வுலகத்தில் உள்ள ஜீவராசிகளும் வாழும் பொருட்டு 4 விதமான காற்றுகள், அதாவது 4 பேதங்களாக இருக்குப்பா. அது என்னென்னு பாத்தீங்கன்னா, அமுதக்காற்று, பூதக்காற்று, விஷக்காற்று, உஷ்ணக்காற்று. இதுல முக்கியமா ரெண்டே ரெண்டு காற்று தான். என்னன்னு பாத்தீங்கன்னா அமுதக்காற்றும் விஷக்காற்றும் தான் பாங்கிறாருங்க.
பகல் காலத்துல வீசக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூதக்காற்று, விசக்காற்று, உஷ்ணக்காற்று இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அமுதக்காற்று அந்த பகல் நேரத்துல அமுதக்காற்று ரொம்ப குறைவாக இதோட சேர்ந்து கலந்து பூமியை நோக்கி இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறாருங்க. இங்க உயிர்கள் ஜீவிக்கிறதுக்கு, இங்க உயிர்கள் வாழ்வதற்கு அந்த அமுதக்காற்று சிறிதளவேனும் பூமியில பகல் நேரத்துல வந்துகிட்டு இருக்கிறதுனாலதான் அப்படிங்கிறாருங்க. இரவு காலத்துல விசக்காற்று அதிகமா இருக்கு, பூதக்காற்றும் உஷ்ணக்காற்றும் குறைவா இருக்குங்கிறாருங்க. இரவு நேரத்துல எந்த காற்றுங்க? விசக்காற்று அதிகமாகவும் பூதக்காற்றும் உஷ்ணக்காற்றும் குறைவா இருக்குங்கிறாரு. அமுத காற்று பாத்தீங்கன்னா பகல் காலத்தின் அளவை விட குறைவாகவே இருக்கு அப்படிங்கிறாருங்க. அமுத காற்று பகல் நேரத்துல குறைவா தான் இருக்கு மத்த காற்றை விட, அதை விட குறைவா இருக்கு. பகல் காலத்துல வீசக்கூடிய காற்றை விட இரவு நேரத்துல இன்னுமே குறைவா தான் இருக்கு அப்படிங்கிறாருங்க. ஏன் இந்த அமுத காற்று மட்டும் குறைவாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றாரு பாருங்க. அமுத காற்று மட்டும் பல கோடி மைல்களுக்கு மேல அந்த பேரண்டத்துல நிறைஞ்சிருக்கும். அங்க மற்ற மூன்று காற்றுகளும் இருக்காதுங்கிறாருங்க. இந்த விசக்காற்று, பூதக்காற்று, உஷ்ணக்காற்று இதெல்லாம் அங்க பேரண்டத்துல இருக்காது அப்படிங்கிறாரு. உயிர்கள் வாழும் பொருட்டு அதிகாலையில, அதாவது இரவு முடியும் போது சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பூமியை நோக்கி அதிகமா வீசி கொண்டிருக்கும் அப்படிங்கிறாருங்க. எத்தனை மணின்னு கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இதே பிரம்ம முகூர்த்தம் தான், அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்தை சொல்றாங்க. ஆனா இந்த அமுத காற்று வீசக்கூடிய நேரத்தை என்னன்னு சொல்றாருங்க, எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும்? 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும். நிறைய பேர் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் தான் வீசும்னு சொல்றாங்க. காற்று எப்படிங்க ஒரு நிமிஷம் மட்டும் வீசும்? அதெல்லாம் தப்பு தப்பான விஷயங்களா இருக்கு. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா வள்ளலாருடைய புத்தகத்துல எழுதி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் அமுத காற்று வீசக்கூடிய காலம் அப்படிங்கிறாரு. இந்த 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் பூமியை நோக்கி அதிகமா இந்த காத்து வீசிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறாருங்க. இப்ப மற்ற நேரங்களெல்லாம் அமுத காற்று குறைவாக கிடைக்குது, பகல் நேரத்துல குறைவாக கிடைக்குது, இரவு நேரத்துல இன்னுமே பகல் நேரத்துல கிடைக்கக்கூடியதை விட இன்னுமே குறைவாக கிடைக்குது. ஆனா இந்த 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் அதிகமா நல்லாவே கிடைக்குது, இந்த அமுத காற்று அதிகமாக வீசுது அப்படிங்கிறாரு. இதத்தான் அமுத காலம் அப்படின்னு சொல்றாருங்க வள்ளலார். அந்த காலம், அதாவது இந்த அமுத காற்று வீசக்கூடிய அந்த காலத்துல தான் அமுத காலம் அப்படின்னு வள்ளலார் சொல்றாருங்க. நம்மளாம் என்ன சொல்றாங்க, இத முகூர்த்த காலம், சாம காலம். இந்த நேரத்துல கூட கோவில்கள்லாம் திறக்கப்படுது. அவங்க எல்லாம் சொல்றாங்க கடவுளை எழுப்புவதற்காக திருப்பள்ளி எழுச்சி அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்றாருங்க வள்ளலார். அந்த நேரத்துல, அதாவது இந்த அமுத கால நேரத்துல அனைத்து உயிர்களும் தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. அந்த நேரத்துல இந்த மாதிரி கோவில்கள் திறந்து இதுதான் முக்கியமான நேரம், கடவுளை வணங்குவதற்கான நேரம் அப்படின்னு சொன்னாலாவது இந்த மக்கள் வருவாங்க, விழித்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான சொல்லாம சொன்ன விஷயம் அப்படிங்கிறாருங்க.
ஆனா முக்கியமா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அமுத கால நேரத்துல, இந்த அமுத காற்று வீசக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா மனுஷனை தவிர மற்ற எல்லா உயிர்களுமே விழித்திருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க வள்ளலார். நம்மளும் பார்த்தோம் அப்படின்னா கோழிலாம் பாத்தீங்கன்னா நேரமா எழுந்திரிச்சிருது. எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமா அது அந்த அதிகாலை நேரங்கள்ல எழுந்திருச்சிருது. அதுதாங்க விஷயம். அப்ப இந்த அமுத காற்று வீசக்கூடிய அந்த நேரத்துல எப்படி இருக்குங்க? குளு குளுன்னு இருக்கும். வள்ளலார் அதான் சொல்றாரு, நல்லா குளு குளுன்னு குளிர்ச்சியாக இருக்கும் அந்த நேரத்துல அப்படிங்கிறாருங்க. அப்ப அந்த நேரத்துல ஏசி ஃபேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவைப்படாது இல்லைங்களா? நம்ம வெளியில போய் அந்த நேரத்தை உணர்ந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த அதிகாலை நேரத்தை போய் உணர்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளாரே பாத்தீங்கன்னா ஒரு ரம்மியமான நிம்மதியான உணர்வு இருக்குங்க. ஒண்ணுமே பண்ண வேண்டாம், வெளியில போய் நின்னோம்னாலே போதுங்க, அப்படியே அமைதி இருக்கும். தானா ஒரு அமைதி கிட்டுங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த காலத்துல எந்திரிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் 4 மணிக்கு நிச்சயமா எந்திரிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாமே பார்த்திருக்கேன். அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா 4 மணிக்கு மேல தூங்கவே மாட்டாங்க. ஏன்னா காட்டுல வேலை செய்வாங்க. அந்த நேரத்துல அவங்கெல்லாம் பயங்கர பிஸியாயிருவாங்க 4 மணிக்கெல்லாம். நம்மெல்லாம் பாருங்க எப்படி இருக்கும்ட்டு. அதனாலதான் அந்த காற்றை அவர்கள்லாம் நுகர்ந்ததுனாலதான் என்னவோ அவர்கள்லாம் நோய் நொடி இல்லாம வாழ்ந்திருக்கிறாங்க நீண்ட நாள். அதான் விஷயம். ஆரோக்கியமாவும் இருந்திருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல ரொம்ப தூக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமா வரும், மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளாம் எழுந்திருக்கலாம் எழுந்திருக்கலாம்னு நினைப்போம். ஆனா அந்த நேரத்துல நம்மளுக்கு அப்படியே தூக்கம் சூப்பரா வரும், மகிழ்ச்சியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் அந்த நேரத்துலதான் நம்மளுக்கு. ஆனா அந்த நேரத்துல தூங்கக்கூடாது. அது தற்காலிக மகிழ்ச்சி, நிரந்தர மகிழ்ச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க விழித்திருக்க வேண்டும்பா அப்படிங்கிறாருங்க. மனிதனாக பிறந்த அனைவரும் அந்த அமுத காலத்துல தூங்காம விழித்திருக்கணும்பா. அந்த அமுத காற்றை நீங்க அதிகமா சுவாசிச்சு அனுபவிக்க வேண்டும்பா. அப்படி நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா நீண்ட ஆயுள் விருத்தியாகும் அப்படிங்கிறாருங்க. துன்பம், துயரம், அச்சம், பயம், நோய் எதுவுமே உங்களை நெருங்காது. அந்த காற்றை சுவாசிக்கிறதே இறை வழிபாட்டுக்கு சமம் தான்ப்பா அப்படிங்கிறாருங்க. தியானம், யோகம், தவம் செய்வதை விட அதிக சக்தியும் அதிகமான அறிவு விளக்கமும் அலைபாயும் மனமும் அடங்கும் அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருச்சு இருந்தாலே போதும் அப்படிங்கிறாருங்க. அந்த அமுத காலத்துல நீங்க எந்திரிச்சாலே போதும், இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறாருங்க. ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்துல நீங்க தூங்காம எழுந்து விளக்கின் முன்னாடி அமர்ந்து கண்ணை திறந்து கொண்டு விளக்கின் ஒளியை பார்த்து தியானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவின் ஒளி மிகவும் பிரகாசமாகும் அப்படிங்கிறாருங்க. உங்களுடைய ஆன்மா மிக விரைவில் தூய்மை தன்மையை அடையும் அப்படிங்கிறாருங்க. இந்த அமுத காற்று இல்லை அப்படின்னா இந்த பூமியில எந்த உயிர்களும் உயிர் வாழாது. அந்த அமுத காற்றுனாலதான் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மற்ற கிரகங்கள் எல்லாமே முறைப்படி தவறாம செயல்பட்டு இருக்கு. அதன் அதன் பாதையில கரெக்டா அதாவது அப்படியே சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறாருங்க.
அதனால இந்த 4 காற்றுகள்ல அமுத காற்று மிகவும் முக்கியமானது. அமுத காற்றை சுவாசிச்சு எல்லோரும் ஆனந்தமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல, அந்த பெரு நோக்கில தாங்க வள்ளலார் மாதிரியான விளக்கங்கள் கூட மக்களுக்கு போய் சேர வேண்டும், இது கூட தெரியாம பாமர மக்கள் வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் நோக்கத்தோட நம்மளுக்கு இது எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்கிறாருங்க. பாத்துக்கோங்க. இப்ப கண்டிப்பா இந்த அமுத காலத்தை நம்ம இனிமே மிஸ் பண்ணவே கூடாது. இந்த அமுத காற்றை நம்ம சுவாசிக்க தவறவே கூடாதுங்க. நம்மளும் இந்த அமுத காற்றை சுவாசிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து நம்மளுடைய ஆன்மாவை தூய்மை செய்து கொள்ளக்கூடிய அந்த பயணத்துல முன்னேறி செல்லலாங்க. அந்த நேரத்துல நம்ம இந்த தீப தியானம் பண்ணும் பொழுது நம்மளுக்கு அகத்தில் இருக்கக்கூடிய இருளும் மறையும், புறத்தில் இருக்கக்கூடிய இருளும் மறையும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாருங்க. அது நான் அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கேங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். மனசு அப்படியே ரொம்ப நிம்மதியா இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை உள்ள போட்டு அழுத்திட்டு இருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் படிப்படியாக படிப்படியாக அப்படியே விலகி போயிருங்க நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு. நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.